வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நமது வீடியோவில் SLPS அதிபர் சேவை தேர்வுக்கான பாடசாலைகள் கேஸ் ஸ்டடி வினாக்கள் மற்றும் விரிவான விடைகளை பார்க்கப் போகிறோம். இதில் நாம் 25 கேள்விகளும் அவற்றின் விரிவான விடைகளும் தமிழ் மற்றும் ஆங்கில சொற்களுடன் பகிரப்படும். இந்த வீடியோ முழுவதையும் கவனமாக கேட்டு பயன்பெறுங்கள். SLPS case study model paper 25 questions detailed answers. Case study 1. ஆசிரியர் செயல்திறன், டீச்சர் பர்ஃபார்மன்ஸ், மேற்பார்வை, சூப்பர்விஷன். 1. ஒரு ஆசிரியர் வகுப்பிற்கு தாமதமாக வருகிறார். பாடத்திட்ட திட்டமிடல், லெசன் பிளான் இல்லாமல் கற்பிக்கிறார். இதற்கான அடிப்படை காரணம் என்ன? விடை: தொழில்முறை பொறுப்புணர்வு குறைவு, லேக் ஆஃப் ப்ரொஃபஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி, திட்டமிடல் திறன் பலவீனம், வீக் பிளானிங் ஸ்கில்ஸ், உந்துதல் குறைவு, லோ மோட்டிவேஷன், சுய கட்டுப்பாடு இல்லாமை, புவர் செல்ஃப் டிசிப்ளின். 2. இந்த நிலைமையில் அதிபர் முதலில் செய்ய வேண்டியது என்ன? விடை: தனிப்பட்ட கலந்துரையாடல், ஒன் டு ஒன் டயலாக், காரணம் அறிதல், ஐடென்டிஃபை the cause, ஆதரவு வழிகாட்டல் வழங்குதல், ப்ரொவைட் கைடன்ஸ் சப்போர்ட். 3. இந்த ஆசிரியருக்கு ஏற்ற மேற்பார்வை முறை எது? விடை: மருத்துவ மேற்பார்வை, கிளினிக்கல் சூப்பர்விஷன், முன்சந்திப்பு, ப்ரீகான்ஃபரன்ஸ், வகுப்பு பார்வை, கிளாஸ்ரூம் அப்சர்வேஷன், கருத்தளிப்பு, ஃபீட்பேக். 4. மாணவர் ஈடுபாட்டை, ஸ்டூடெண்ட் என்கேஜ்மெண்ட், உயர்த்த எது உதவும்? விடை: செயல்பாடு சார்ந்த கற்றல், ஆக்டிவிட்டி பேஸ்ட் லெர்னிங், குழு கற்றல், குரூப் லெர்னிங், விளையாட்டு முறைகள், கேம் பேஸ்ட் லெர்னிங். 5. இந்த நிலை எந்த தரச்சான்று, குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் உட்பட்டது? விடை: கற்பித்தல், கற்றல் மற்றும் மதிப்பீடு தரச்சான்று, Teaching Learning Assessment Standard. Case study 2. மாணவர் வருகை, அட்டெண்டன்ஸ், குழந்தை பாதுகாப்பு, சைல்ட் புரொடெக்ஷன். 6. வருகையின்மை, இரகுலர் அட்டெண்டன்ஸ், எந்த வகை ஆபத்தை சுட்டிக்காட்டுகிறது? விடை: குழந்தை பாதுகாப்பு ஆபத்து, சைல்ட் புரொடெக்ஷன் ரிஸ்க், புறக்கணிப்பு, நெக்லெக்ட். 7. இந்த நிலையில் அதிபர் முதலில் செய்ய வேண்டியது? விடை: குழந்தை பாதுகாப்பு அலுவலருடன் ஆலோசித்தல், கன்சல்ட் சிபி ஆஃபீசர், வருகை பதிவுகளை ஆய்வு செய்தல், ரிவ்யூ அட்டெண்டன்ஸ், வீட்டு விஜயம், ஹோம் விசிட் ஏற்பாடு செய்தல். 8. தொடர்ந்த வருகையின்மை மாணவருக்கு ஏற்படும் விளைவுகள்? விடை: கற்றல் இழப்பு, லெர்னிங் லாஸ், சமூக மனப்பொருள் பாதிப்பு, சைக்கோசோஷியல் இம்பேக்ட், தன்னம்பிக்கை குறைவு, லோ செல்ஃப் எஸ்டீம். 9. சிபி, சைல்ட் புரொடெக்ஷன் நடைமுறையில் அதிபரின் பொறுப்பு. விடை: ஆபத்து அடையாளம் காணுதல், ஐடென்டிஃபை ரிஸ்க்ஸ். ரகசியம் காக்குதல், மெயின்டெயின் கான்ஃபிடென்ஷியாலிட்டி. பாதுகாப்பு திட்டம் உருவாக்குதல், டெவலப் அ சேஃப்டி பிளான். 10. இந்த வழக்கு எந்த பதிவில் பதிவு செய்யப்பட வேண்டும்? விடை: ரகசிய குழந்தை பாதுகாப்பு வழக்கு பதிவு, Confidential CP case register. Case study 3. நிதி மேலாண்மை, ஃபைனான்ஷியல் மேனேஜ்மெண்ட், தணிக்கை, ஆடிட். 11. ரசீதுகள் காணாமை, மிஸ்ஸிங் ரிசீட்ஸ் ஏற்படும் அடிப்படை காரணம்? விடை: நிதி பதிவுகள் சரியாக பராமரிக்காதது, புவர் ரெக்கார்ட் கீப்பிங். கண்காணிப்பு பலவீனம், வீக் இன்டர்னல் கண்ட்ரோல். பொறுப்புணர்வு குறைவு, லோ அக்கவுண்டபிலிட்டி. 12. அதிபர் முதலில் செய்ய வேண்டிய நடவடிக்கை? விடை: அவசர நிதி மதிப்பாய்வு கூட்டம், அர்ஜென்ட் ஃபைனான்ஸ் ரிவ்யூ மீட்டிங். வங்கி ஒப்பீடு, பேங்க் ரெகன்சிலியேஷன் சரிபார்த்தல். சம்பந்தப்பட்டவர்களிடமிருந்து விளக்க கடிதம் பெறுதல். 13. நிதி மேலாண்மையில் அதிபரின் பொறுப்பு? விடை: மொத்த நிதி கண்காணிப்பு, ஓவரால் சூப்பர்விஷன். வெளிப்படைத்தன்மை, டிரான்ஸ்பெரன்சி. தணிக்கை இணக்கம், ஆடிட் கம்ப்ளையன்ஸ். 14. ரசீதுகள் காணாமை ஏற்படுத்தும் ஆபத்து? விடை: மோசடி சந்தேகம், ஃப்ராட் சஸ்பிஷன். தணிக்கை பிழை, ஆடிட் ஏரர். நிதி நம்பகத்தன்மை இழப்பு, லாஸ் ஆஃப் ஃபைனான்ஷியல் கிரெடிபிலிட்டி. 15. இது எந்த நிர்வாக கொள்கை மீறல்? விடை: வெளிப்படைத்தன்மை கொள்கை, டிரான்ஸ்பெரன்சி பாலிசி. பொறுப்பூக்கம் கொள்கை, அக்கவுண்டபிலிட்டி பாலிசி. கேஸ் ஸ்டடி 4. மாணவர் ஒழுக்கம், டிசிப்ளின். வகுப்பறை மேலாண்மை, கிளாஸ்ரூம் மேனேஜ்மெண்ட். 16. ஆசிரியர் வகுப்பை கட்டுப்படுத்த முடியாதது எந்த திறன் குறைபாடு? விடை: வகுப்பறை மேலாண்மை திறன் பலவீனம், வீக் கிளாஸ்ரூம் மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ். விதிகள் நடைமுறைப்படுத்தல் குறைவு, புவர் ரூல் இம்ப்ளிமெண்டேஷன். 17. இந்த ஆசிரியருக்கு அதிபர் வழங்க வேண்டிய உதவி? விடை: நடத்தை மேலாண்மை பயிற்சி, பிஹேவியர் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங். வழிகாட்டல், கோச்சிங். சிறந்த ஆசிரியர்களின் பார்வை வகுப்பு ஏற்பாடு, பியர் அப்சர்வேஷன். 18. இந்த நிலையில் ஏற்ற தலைமைத்துவ முறை? விடை: கற்பித்தல் வழிகாட்டுதல் தலைமை, இன்ஸ்ட்ரக்ஷனல் லீடர்ஷிப். மாற்று தலைமை, டிரான்ஸ்ஃபார்மேஷனல் லீடர்ஷிப். 19. மாணவர் நடத்தை மேம்பட எது உதவும்? விடை: நேர்மறை ஒழுக்கம், பாசிட்டிவ் டிசிப்ளின். பரிசு முறை, ரிவார்ட் சிஸ்டம். நடத்தை ஒப்பந்தம், பிஹேவியர் கான்ட்ராக்ட். 20. வகுப்பறை ஒழுக்கமின்மை பாதிக்கும் அம்சம்? விடை: கற்றல் முன்னேற்றம், லர்னிங் புரோகிரஸ். மாணவர் நலன், ஸ்டூடெண்ட் வெல்பீயிங். கேஸ் ஸ்டடி 5. பாடசாலைகள் திட்டமிடல், ஸ்கூல் பிளானிங். சமூக இணைப்பு, கம்யூனிட்டி என்கேஜ்மெண்ட். 21. ஆசிரியர்கள், பிடிஏ, எஸ்டிசி பங்கேற்காமல் தயாரிக்கப்பட்ட பாடசாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் குறைபாடு? விடை: பங்கு பெறும் திட்டமிடல் இல்லாமை, லேக் ஆஃப் பார்ட்டிசிபேட்டரி பிளானிங். ஒருதலைப்பட்ச முடிவெடுத்தல், டாப் டவுன் டிசிஷன் மேக்கிங். 22. சரியான திட்டமிடல் முறை எது? விடை: முழு பாடசாலைகள் மேம்பாட்டு திட்டமிடல், ஹோல் ஸ்கூல் டெவலப்மெண்ட் பிளானிங். அனைத்து பங்குதாரர்களையும் சேர்த்து திட்டமிடல், ஸ்டேக்ஹோல்டர் பார்ட்டிசிபேஷன். 23. சமூக இணைப்பை மேம்படுத்த செய்ய வேண்டியது? விடை: பிடிஏ எஸ்டிசி கூட்டங்கள், கம்யூனிட்டி மீட்டிங்ஸ். விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், அவேர்னஸ் புரோகிராம்ஸ். சமூக ஆதரவு திரட்டல், ரீசோர்ஸ் மொபிலைசேஷன். 24. சமூக இணைப்பு குறைபாடு அதிகம் பாதிக்கும் துறை? விடை: கற்றல் தரம், குவாலிட்டி ஆஃப் லெர்னிங். மாணவர் முன்னேற்றம், ஸ்டூடெண்ட் புரோகிரஸ். 25. பாடசாலைகள் திட்டமிடலில் பங்கேற்க வேண்டிய குழுக்கள் யாவை? விடை: அதிபர், பிரின்சிபல், ஆசிரியர்கள், டீச்சர்ஸ், பிடிஏ எஸ்டிசி, சமூக பிரதிநிதிகள், கம்யூனிட்டி மெம்பர்ஸ், பழைய மாணவர்கள், அலும்னி. நமது SLPS இலங்கை அதிபர் சேவை பரீட்சைக்கான கேஸ் ஸ்டடி 25 கேள்விகள் விடைகளை முழுமையாக பார்த்தோம். இதுவரை பார்த்த அனைத்தையும் மீண்டும் பார்வையிட்டு மனதில் நன்றாக ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். அடுத்த வீடியோவில் மேலும் பயனுள்ள SLPS study ஐ கொண்டு வருகிறோம். நன்றி.